மதிமுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது அரசியல் திண்ணை நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்மளோட அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா யார் இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா மூத்த பத்திரிகையாளர் தாமோதர பிரகாஷ்.
திமுகவை பார்த்து பவள விழா பாப்பான்னு எம்ஜிஆரே சொன்னதில்லை. இது வரைக்கும் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் ஜெயிச்சிருக்கீங்களா? கொள்கை வேற அரசியல் வேற அப்படின்னு பிரிக்கிறதே தான் தற்குறித்தனம். பெரியாரை வந்து நாங்கள் கொள்கை தலைவராக ஏற்றுக்கிறோம்னா பெரியாரோட எல்லாத்தையும் ஏற்றுக்கிறீங்களா?
கொடுத்தீங்கன்னா அவர் படிச்சிருவார் சார்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 75வது ஆண்டு விழாவை கொண்டாடும் விதமா வள்ளுவர் கோட்டத்துல கடந்த வாரம் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை தொடர்ந்து ஒரு வாரம் அறிவு திருவிழா அப்படின்னு நடத்தினாங்க. இந்த அறிவு திருவிழா குறித்து பல்வேறு விமர்சனங்கள் ஆதரவாகவும் எதிராகவும் இருந்தப்போ டிவிகேல இருந்து பவள விழா பாப்பா அப்படின்னு ஒரு சொல்லாடலை ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இது குறித்து ஆதரவாகவும் எதிராகவும் விமர்சனங்கள் இருந்தது. இதை விஜய் கண்டிப்பாரு அப்படின்னு நினைக்கும் போது மாறா விஜய் அவர்களே காஞ்சிபுரம் கூட்டத்துல பவள விழா பாப்பா அப்படின்னு திமுகவை சாடி இருக்கிறார். இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு திமுகன்றது ஒரு மாபெரும் வரலாறு படைத்த இயக்கம். இவர் ஸ்டைல்லையே நம்ம சொல்லணுன்னாலும் எம்ஜி ராமச்சந்திரன் என்கிற பாப்பாவை பெத்து வளர்த்து ஆளாக்கி மருதநாட்டு இளவரசி மாதிரியெல்லாம் கொண்டு போய் அவரை கதாநாயகனாக்கி அழகு பார்த்து வளர்த்து அவரை வந்து ஒரு இதயக்கனி அப்படின்ற அளவுக்கு அவரை கொண்டு போய் அவரை கட்சியை வந்து உடைச்சி அவரு இன்னொரு கட்சியை தொடங்கி அது ஒரு 50 வருஷம் ஆட்சியிலேயே இருந்து நின்ன ஒரு இயக்கம். அண்ணாவை கண்ட இயக்கம், பேராசிரியர், எத்தனையோ அறிவு சார்ந்த பிரமுகர்கள், தமிழக வரலாற்றுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஆட்கள், அவங்கெல்லாம் வந்து நின்ன இயக்கம். அது ஒரு 75 ஆண்டு கால விஷயத்தை வந்து பவள விழாவை கொண்டாடுதுன்னா அதை ஒரு பாப்பா பார்த்துட்டு அதை பாப்பான்னு அவங்க கிண்டல் பண்ணுறதும் அந்த விஷயங்களை கொண்டு போகிறதும் அதை நக்கலாக பேசுகிறதும் அது வேணால் இணையதள ட்ரெண்டுக்கு வேணால் சரியாக இருக்கலாமே தவிர திமுகவை பார்த்து பவள விழா பாப்பான்னு எம்ஜிஆரே சொன்னதில்லை. ஒரு தடவை குழந்தை வேலுன்னு நினைக்கிறேன், ஒரு அமைச்சர், அவர் கருணாநிதின்னு பேசும்போது கூப்பிட்டு கருணாநிதின்னு நீ எப்படி பேசலாம் அப்படின்னு கண்டித்தவர் வந்து எம்ஜிஆர்.
அதிமுக அமைச்சர்,
அதிமுக அமைச்சர் கண்டித்தவர் எம்ஜிஆர். கலைஞரோட உழைப்பு என்பது வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு உழைப்பு, மனுஷ ஜென்மத்தில் யாரும் கொடுக்க முடியாத ஒரு உழைப்பு. ரொம்ப ஷார்ப்பாக கஷ்டமான சூழல்களில் நின்று இயக்கத்தை வளர்த்து எல்லாம் கொண்டு வந்த ஒரு விஷயம். அவங்க ஃபேஸ் பண்ணாத பிரச்சனைகள் கிடையாது. மாநில சுயாட்சிக்கே ஒரு 3 கமிஷனை போட்ட சந்தித்த இயக்கம். சர்க்காரிய கமிஷன், வெங்கட்ராமன் கமிஷன், இன்னொரு கமிஷன், 3 கமிஷன்களை போட்டு நின்ன இயக்கம். இருமொழி கொள்கையை வந்து இந்தியா முழுக்க மும்மொழி கொள்கை இன்றைக்கி அக்செப்டட், கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய கேரளாவிலையும் அக்செப்டட். ஆனால் தமிழகத்தில் இன்றைக்கி வரைக்கும் இருமொழி கொள்கை தான் அப்படின்றத நிலைநாட்டின ஒரு இயக்கம். 69% இடஒதுக்கீடை வந்து அதிமுக திமுக திராவிட இயக்கம் ரெண்டு பேரும் சேர்ந்து நிலைநிறுத்தின அந்த பாங்கு, இடஒதுக்கீட்டில் சமரசம் இல்லாமல் அதிகாரம் வந்து சூத்திரனுக்கு தான் அதிகாரம் அப்படின்றத வந்து நிற்க வைத்த ஒரு இயக்கம், போராடிய ஒரு இயக்கம். அதோட கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து நீங்கள் இன்றைக்கி கீழடி ஆய்வை எடுத்துக்கிட்டால் கூட, கீழடி ஆய்வில் வந்து தமிழருடைய நாகரீகம் வந்து சிந்து சமவெளி அரப்பன் காலத்து நாகரீகத்தோட தமிழர்கள் வாழ்ந்த நாகரீகம் வந்து கீழடி அப்படின்றத உருவாக்குவதற்கான சிந்தனை ஓட்டத்தை உருவாக்கிய ஒரு இயக்கம். எவ்வளோ கான்ட்ரிபியூஷன்ஸு இன்றைக்கி நீங்களும் நானும் வந்து உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு பிராமணர்கள் அல்லாத ஒரு சபையை உருவாக்கி வணக்கம்னு மேடையில் வந்து நாகரிகத்தை மாற்றி அக்கிராசனார் அப்படின்றத அவைத்தலைவர்னு மாற்றி, தலைவர்னு மாற்றி, பொதுச் செயலாளர்னு மாற்றி, தமிழை வந்து எல்லா இடங்கள்லையும் ஓங்கி ஒலித்து தமிழுக்காக நின்று இயக்கம். இதை வந்து ஒரே ஒரு நடிகர், அவர் வந்து வந்து மிகப்பெரிய நடிகராக, அவர் வந்து தமிழக மக்களோட உள்ளங்களில் இடம்பெற்று அதுக்கு பிறகு அவர் அரசியலுக்கு வந்தாராம். அவரும் அவங்க அப்பாவும் போய் உக்காந்து நின்ன இடங்கள் வந்து கலைஞருடைய வீடு, அறிவாலயம். சந்திரசேகர் கூட கலைஞரை வந்து இந்த அளவுக்கு யோசிக்க மாட்டார். அதாவது அந்த இயக்கத்தை பார்த்து பவள விழா பாப்பா அப்படின்னு இவங்க கிண்டல் பண்ணுறாங்கன்னா, இவங்க வந்து திமிரு, ஆணவம், அகங்காரம் இதோட உச்சகட்டத்துலேருந்து பேசியிருக்காங்க. எம்ஜிஆர் திமுகவை அந்த அளவுக்கு வர்ணித்தது கிடையாது.
ஜெயலலிதா கூட ஒரு கட்டத்தில் கடைசியில் தான் தீய சக்தி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போனாங்களே தவிர திமுகவை விமர்சித்தாங்க. ஆனால் திமுகவுடைய தொன்மையை யாரும் விமர்சித்தது கிடையாது. திமுகவுடைய போராட்டங்களை வந்து விமர்சித்தது கிடையாது. திமுக என்கிற கட்சி இல்லாமல் நிகழ்கால தமிழகத்தை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு தான் இருக்கும். இன்றைக்கும் நந்தனார்கள் வந்து அர்ச்சகர்களாக மாறி இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கிய இயக்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம். அது நான் பொதுவாக இந்த பெருமையை வந்து நான் திராவிட இயக்கங்கள்னு சொல்லக்கூடிய ரெண்டு இயக்கங்களுக்கும் நான் தெளிவாக சொல்ல முடியும். இதில் விஜய் எங்கே வந்தார்? விஜயோட இயக்கம் தமிழக வெற்றி கழகம் இது வரைக்கும் தேர்தல் கமிஷனில் போயிட்டு ஒரு அங்கீகாரம் கூட பெற முடியாத ஒரு இயக்கம். கொள்கை என்னவென்று வெளிப்படையாக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் தான் எங்கள் கொள்கை. அப்போ திருக்குறள் தான் உங்கள் கொள்கை புத்தகமா? உங்கள் கொள்கை புத்தகம் என்ன? உங்களுடைய அமைப்பு சட்டம் என்ன சார்? உங்களுடைய சின்னம் என்ன சார்? இது வரைக்கும் என்ன சின்னத்தில் நீங்கள் வந்து போட்டி போட போகிறீங்க? இது வரைக்கும் ஒரு கவுன்சிலர் தேர்தலில் ஜெயிச்சிருக்கீங்களா? இது வரைக்கும் எங்கேயாவது நின்று உங்களுடைய வீரத்தை செல்வாக்கை காமிச்சிருக்கீங்களா?
செல்வாக்கு
உங்கள் கண் முன்னாடி நடந்தது நீங்கள் கட்சி ஆரம்பித்த பிறகு நடந்தது பாராளுமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் கூட நீங்கள் போட்டி போடலையே.
2 இடைத்தேர்தல் இருந்தது.
2 இடைத்தேர்தல் அதுலேயும் போட்டி போடலையே. சீமான் எல்லாத்துலேயும் போட்டி போட்டிருக்காரு. உங்களை விட சீமான் எவ்வளோ பரவாயில்லையே. எல்லா தேர்தலையும் நின்று அவருடைய வலு என்னன்றது 8.33% வரைக்கும் அவர் தன்னுடைய வலுவை நிரூபிச்சிருக்கார்ல.
விஜய் அவர்கள் தேர்தலில் நின்று அவரோட மக்கள் செல்வாக்கை இன்னும் நிரூபிக்கல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அதற்கு முன்னதாக நடந்த நிகழ்ச்சியில ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் அவர்கள் அந்த கருப்பு சிவப்பு சைக்கிள்ல வந்ததுனால அவருடைய ஆதரவை வாங்கி தான் திமுக ஆட்சி அமைச்சது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொனியில அவர் சொல்றாரு. அந்த நன்றி விசுவாசம் உங்களுக்கு இல்லையா அப்படின்னு ஒரு மேடையில திமுகவை எதிர்த்தே கேள்வி கேட்கிறாரு.
இதே ஆதவ் அர்ஜுனா சொன்னதை பற்றி விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்போ வந்து பெட்ரோல் டீசல் விலை வந்து பயங்கரமாக உயர்ந்துக்கிட்டு இருந்தது, வாக்கு சாவடி வந்து போகிற தொலைவில் தான் இருந்தது, அதனால நான் வந்து சைக்கிளை யூஸ் பண்ணேன் அப்படின்னா.
ம் ம்
சைக்கிள்னால் கருப்பு சிவப்பு தான் நிறைய சைக்கிள். நீங்கள் சைக்கிள் யூஸ் பண்ணுறவராக இருந்தால் தெரிஞ்சிருக்கும். கருப்பாக இருக்கும் சைக்கிள், இல்லைன்னா சிவப்பாக இருக்கும், இல்லைன்னா கருப்பு சிவப்பாக இருக்கும், இல்லைன்னா சில இடங்களில் பச்சை யூஸ் பண்ணுவாங்க.
ம்
ப்ளூலாம் ரொம்ப ரேர் சைக்கிள்ஸ் தான். கருப்பு சிவப்பு சைக்கிள் தான் இருக்கும். அது யூஸ் பண்ணேன்னு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொல்றதுக்கு நேர் மாறா விஜய் ஒரு பேட்டியில ஒரு இயக்குனர் கேட்டப்போ, ஏதோ ஒரு இயக்குனர்
ம். நெல்சன் கேட்டிருந்தார். ம்.
நெல்சன் கொடுத்த பேட்டியில வந்து விஜய் சொல்லியிருக்காரு.
ம்.
அதை பேசினது தான் விஜய் கேட்டிருக்காரு. எப்பா நீ எது வேணா பேச்சு பேசு, நீ என்னை பத்தி பேசும்போது, என்ன உட்கார வச்சு பேசும்போது ஏன் தொடர்பான சம்பவங்களை நீ எப்படி அத்துமீறி பேசலாம் அப்படின்னு பெரிய அளவுக்கு ஆதவ் அர்ஜுன் அவருடைய அந்த எகத்தாளத்தை வந்து அவர் பேசியிருக்காரு.
ம். ம்.
இப்போ ஆதவ் அர்ஜுன் சொல்றது வந்து சப்போஸ் அவர் ஓட்டே போட்டிருந்தாலும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ எம்ஜிஆர் வந்து திமுகவில் எம்எல்ஏவா நின்னவர், எம்எல்ஏவா பரங்கிமலையில் ஜெயிச்சவர்.
ம். ம்.
அப்போது எம்ஜிஆரோட அரசியல் வந்து தொடக்கத்தை வந்து அவர் எம்எல்ஏவா திமுகவில் ஜெயிச்சது ஒரு காரணியாக வேணா எடுத்துக்கலாமே தவிர அதுதான் ஃபைனலாக. அவர் போய் ஏன் திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் ஏன் போட்டி போட்டார்? தன்னோட வலுவை காட்டினார்.
ம்.
கோவையில் ஒரு இடைத்தேர்தல் அங்கே போட்டி போட்டார், அங்கே அரங்கநாயகத்தை நிறுத்தினார்.
ம்.
அது ஏன் அவர் செஞ்சார்? அப்போது தேர்தல்கள் வரும்பொழுது, சந்தர்ப்பங்கள் வரும்போது நான் யாருன்னு என்னுடைய வலுவை காட்டணும்னா நீ தேர்தலில் போட்டி போட்டு மக்களிடையே நீ பெற்றிருக்கக்கூடிய ஆதரவை காட்டணுன்றது வந்து எங்க எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய நடைமுறை.
ம்.
நீ ஒத்த தேர்தலில் கூட போட்டி போடாமல் நீ வந்து 75 ஆண்டு காலம் பல தேர்தல் களங்களை கண்டு 5 முறை முதலமைச்சர் பதவியை அலங்கரித்த திமுகவை பவள விழா பாப்பா நீ எப்படி சொல்லலாம்? சொல்வதற்கான தகுதி உன்னிடத்துல என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. ஒருத்தி வந்து கல்யாணம் பண்ணி குடும்பம் குட்டியோட குழந்தைங்க வாரிசோட நிற்கிறத பார்த்து ஒரு கல்யாணமே ஆகாத ஒரு கைம்பெண் வந்து அந்த அந்த குழந்தை குட்டிகள் பேரன் பேத்தியோடு இருக்கக்கூடிய அந்த அம்மாவை எள்ளி நகையாடுறது எப்படி இருக்கும்? அந்த அம்மாவை பார்த்து இவ பாப்பான்னு சொன்னான்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இவங்களுடைய விமர்சனம் வந்து தகுதியற்ற ஒரு விமர்சனம்.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு, எங்களுக்கு வந்து கொள்கைகள் இருக்கு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கா கொள்கை இல்லை அப்படின்னு வந்து அவர் 4-5 விஷயங்களை அடுக்கிறாரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறதா எங்களுடைய கொள்கை. சிஏஏ அமல்படுத்தப்பட்ட போது முதல் முறையா நாங்க தான் வந்து குடியுரிமை சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போனோம். எஸ்ஐஆர் குறித்து பேசும்போது நாங்க தான் முதன் முதலா பேசணும். இந்த மாதிரியே தொடர்ச்சியா வந்து நாங்க வந்து சமூக நீதி, உண்மையான சமூக நீதிக்காக போராடுறோம், எங்களுக்கா கொள்கை இல்லைன்னு இவங்க பேசுறாங்க அப்படின்னு அடுக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
உண்மையான சமூக நீதிக்காக இவங்க எங்கெங்க போராடினாங்க?
ம்.
இப்போ சிஏஏ, என்ஆர்சி இதுதான் வந்து இப்போ எஸ்ஐஆர்.
ம். ம்.
என்ஆர்சி வந்து யார் குடிமகன் யார் குடிமகன் இல்லைன்றதை கணக்கில் எடுக்கிறது தான் என்ஆர்சி.
ம்.
இப்போது எஸ்ஐஆர் மூலமாக அவங்க பண்ணுறது வந்து என்ஆர்சி சிஏஏல பண்ண முடியாததை எஸ்ஐஆர் மூலமாக தேர்தல் கமிஷன் மூலமாக பண்ணுறாங்க.
ம்.
அதில் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக,
சிறுபான்மையினருக்கு.
சிறுபான்மையினருக்கு எதிராக, அங்கேருந்து குடிபெயர்ந்த மக்களுக்கு எதிராக. அதான் நீங்கள் பாருங்கள், எஸ்ஐஆர் கணக்கெடுக்கும் பொழுது நிறைய பேர் பெட்டுப்படுக்கையோட வங்கதேசத்துக்கு ஓடி போகிறாங்க, ரைட்டுங்களா? வேற அங்கேருந்து இங்கே வந்த பிகாரிகளை, வடக்கர்களை வந்து இங்கே கணக்கில் எடுக்கிறாங்க. எஸ்ஐஆர் படிவத்தில் நீங்கள் பீகாரில் எஸ்ஐஆர் கணக்கில் உட்படுத்தப்பட்டிருக்கிறீர்களா அப்படின்ற ஒரு ஆவணத்தை கொடுத்தா உங்களுக்கு தமிழ்நாட்டில் எஸ்ஐஆரில் ஓட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமா, இப்போ ஆட் ஆன் பண்ணிருக்க 14வது இதுவா வந்து அதை இணைச்சிருக்கு.
13வது இதுவாக வருது. அது ஆக்சுவலாக வந்து தப்பு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது ஆக்சுவலாக பீகாரில் இருக்கக்கூடிய ஃபார்ம் அது. அந்த ஃபார்ம் வந்து அப்படியே இங்கே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க சாட் ஜிபிடி மூலமாக. கேரளாலையும் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க அதே ஃபார்மை, வெஸ்ட் பெங்காலையும் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அப்போது மத்திய தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிச்சுன்னா, ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனாக சொல்லிடுங்க, இது அவசியமற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிகாரிகள் வந்து இங்கே பதியக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுத்து அவர்களை வாக்காளர்களாக மாற்றக்கூடிய அளவுக்கான விஷயங்கள். இது வரைக்கும் 935 பிகாரிகள் வந்து இங்கே வாக்காளர்களாக பதிவாயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையர் வந்து சொல்கிறாங்க. அர்ச்சனா பட்நாயக் இது வரைக்கும் பத்திரிகைகளையே சந்திக்காத ஒரு தேர்தல் ஆணையர், ரைட்டா? நீங்கள் கேள்வி கேட்க வேண்டியது எஸ்ஐஆர் பற்றி யார்கிட்ட கேள்வி கேட்கணும்? ஒன்று மத்திய அரசுக்கிட்ட கேட்கணும், இல்லைன்னா மத்திய தேர்தல் ஆணையம், இந்திய தேர்தல் ஆணையத்தோட தலைவர் ஞானேஸ்வர் கிட்ட கேட்கணும், இல்லைன்னா மாநில தேர்தல் ஆணைய தலைவர் அர்ச்சனா பட்நாயக் ஐஏஎஸ் கிட்ட கேட்கணும். இவங்க கிட்ட யார்கிட்டையுமே நீங்கள் உங்கள் கேள்வியை எழுப்பாமல் எஸ்ஐஆரை நீங்கள் எதிர்க்கிறேன்றது பாஜகவை எதிர்க்காம, அதுக்கு காரணமான பாஜகவை எதிர்க்காம நீங்கள் வந்து எஸ்ஐஆரை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறதும், அதுக்கான பிரச்சாரங்களில் ஈடுபடுறதும், எஸ்ஐஆர் என்பது சிஏஏ என்ஆர்சியுடைய தொடர்ச்சி தான் எஸ்ஐஆர் அப்படின்ற உண்மையை தெரிஞ்சிக்காமல் நீங்கள் பேசுகிறதும் என்ன இது? நீங்கள் பாஜக வந்து ஒரு வகுப்புவாத கட்சி, பாஜக வந்து இந்துக்கள் முஸ்லீம்கள் என இரண்டு பேரையும் தனித்து பிரித்து பிரிவினையை கொண்டு வரக்கூடிய ஒரு கட்சி, இந்து பெரும்பான்மையை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு கட்சி அப்படின்றத வந்து நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணாமல், சொல்லாமல், எதிர்த்து கேள்வி கேட்காம, நான் சைக்கிளில் போனேன் திமுகவுக்கு ஓட்டு போட்டேன் அப்படி இப்படிலாம் சொல்கிறதும், இந்த விஷயங்கள்லாம் வந்து நாங்கள்லாம் முன்னாடியே எல்லாத்தையும் செஞ்சோம் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே இல்லையே. நீங்கள் வந்து அதை நீங்கள் இப்போது திமுக ஒரு விஷயத்த பண்ணுது, அதை எதிர்த்து அதிமுக பண்ணுது. இருமொழி கொள்கைன்னு வந்தால் திமுகவும் போராடுது, அதிமுகவும் போராடுது. நீ எந்த இருமொழி கொள்கைக்காக இது வரைக்கும் போராடி இருக்க?
இந்தி திணிப்புக்கு எதிராக நீ எங்கே வாய் திறந்திருக்க? பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ திட்டத்துக்கு எதிராக எங்கே நீ வாய் திறந்திருக்க? மத்திய அரசு நிதி வந்து மாநில அரசுக்கு கொடுக்காத பற்றி எங்கே வாய் திறந்திருக்க? 22% ஈரப்பதம் வந்து நெல்லுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு மத்திய அரசு அறிவிக்குது. அதை எதிர்த்து நீ எங்கே வாய் திறந்திருக்க? எத்தனையோ தமிழர் விரோத விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து பிகாரிகள் வந்து தாக்கப்படுறாங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டரே வந்து பீகாரில் பேசுகிறாரு. அதை எதிர்த்து நீ எங்கே வாய் திறந்திருக்க? நீ என்ன திறந்திருக்க?
பிஜேபியை நாங்க நேரடியா எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை அவங்க முன்வைக்கிறாங்க. நாங்க முதல்லயே அறிவிக்கிறோம், இந்த மாதிரி அரசியல்ல வேற யாரும் இதற்கு முன்னாடி அறிவிச்சதில்லை, எங்களுடைய கொள்கை எதிரி பிஜேபி, எங்களோட அரசியல் எதிரி திமுக அப்படின்னு நாங்க சொல்லிட்டு வரோம் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்புறம் நாங்க கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறார். அதாவது வந்து பிஜேபியோட எங்களுக்கு கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு விஜய் அறிவிக்கிறாரு. உண்மையிலேயே பிஜேபியோட அவங்க கூட்டணிக்கு போறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
சார், கொள்கைன்னா என்ன சார்? நான் சிம்பிளாக டிஃபைன் பண்ணுறேன். இப்போ மயிலாப்பூருக்கு வரணும். மவுண்ட் ரோட்லேருந்து ஜெமினி மேம்பாலம் வந்து இடதுபுறமாக திரும்பி நேராக வந்து மயிலாப்பூருக்கு திரும்பக்கூடிய சாலைகளில் ஒன்றில் திரும்பி அப்படியே அந்த இடதுபுற விஷயத்தை மெயின்டைன் பண்ணி நேராக போகும்போது மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் வரும். இதுதான் மயிலாப்பூர். இதுதான் சார் கொள்கை.
எங்க போறோம், நம்மளோட இலக்கு என்ன?
எங்கே போகிறோம், எப்படி போகிறோம், யார் யாரெல்லாம் நண்பர்களாக வச்சுக்கிறோம், யார் யார் நம்மளோட எதிரி, இதுதான் சார் கொள்கை.
ம். ம். ம்.
அப்போது அந்த கொள்கை அடிப்படையில் ஒரு கட்சியை வந்து வழிநடத்தி அதை வந்து அரசியல் ரீதியாக கொண்டு போகணும். அரசியல்னு வரும்போது என்ன வரும்? தேர்தல் வரும்.
ம்.
அப்போ கூட்டணி, நீங்கள் கேட்குற ஃபைனலாக கேட்குற கூட்டணி உட்பட பல விஷயங்கள் வரும்.
ம்.
ரைட்டுங்களா? பாராளுமன்றத்தில் வந்து ஓட்டு போட வேண்டியிருக்கும். சில சட்டமன்றத்தில் வந்து நீங்கள் உறுப்பினர்களாக இருந்தால் ஓட்டு போடணும். இல்லை கார்பரேஷனில் எங்கேயோ ஒரு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய இடங்கள்.
ம்.
இதுதான் சார் அரசியல். இப்போ ஒரு இஷ்யூ வருது, தமிழர்கள் திருடர்கள்னு மோடி பேசுகிறார்.
ம்.
அதுக்கு எதிராக திமுக ஒரு இயக்கம் நடத்துது.
ம்.
அதே மாதிரி நம்மளும் ஒரு இயக்கம் நடத்தணும்.
ம்.
அதுதான் சார் அரசியல்.
ம்.
கொள்கைனா என்ன, அரசியல்னா என்ன, நீங்களே சொல்லுங்களேன், எனக்கு விளக்குங்க.
கொள்கைக்கான அரசியல் தானே. எந்த கொள்கையை முன்னிறுத்தி நம்ம அரசியல் செய்யறோம் அப்படிங்கிறது தானே கொள்கைக்கான அரசியல்.
அப்போ கொள்கை எதிரி வேற, அரசியல் எதிரி வேறன்னு எப்படி நீங்க வித்தியாசப்படுத்த முடியும்?
இல்ல, இந்த கேள்வி அவங்கள்ட்ட நான் இதே மாதிரி ஒரு தாவேக்காவனுடைய ஆதரவாளர்கிட்ட பேசினேன். இப்ப அது ஒரு சிக்கல் இருக்கு, எல்லாமே ஆதரவாளர்கள்ட்ட தான் பேச வேண்டியதா இருக்கு, தாவேக்காவனோட அபிஷியல் பர்சன்ஸ்ட்ட பேச முடியறது இல்ல. இப்ப அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அரசியல் எதிரி எப்ப வேணாலும் மாறலாம், கொள்கை எதிரி எங்களுக்கு மாறவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அந்த மாதிரி
இல்லைங்க. இப்போ கொள்கை எதிரி வந்து உங்களுக்கு நீங்கள் இடஒதுக்கீடுக்கு ஆதரவான கொள்கை உடையவர்.
ம்
நீங்கள் வந்து பிராமணர்களுக்கு வந்து தலையில் பிறந்தாங்க, மற்றவங்கெல்லாம் அதுக்கு கீழே பிறந்தாங்க, சனாதனத்துக்கு நீங்கள் எதிரானவர்.
ம் சனாதனத்துக்கு ம்
இந்த கொள்கை எப்படி அரசியலில் மாறும்?
ம்
எப்படி மாறும்?
ம்
அப்போ அரசியல் எப்படி மாற்ற முடியும்? அரசியலில் ஒரு விஷயத்தை எப்படி வந்து கொள்கையை மீறி மாற்ற முடியும்?
ம்
மாற்ற முடியாது. அப்போ கொள்கை வேற அரசியல் வேற அப்படின்னு பிரிக்கிறதே தான் தற்குறித்தனம்.
ம்
இதுதான் தவெகவுடைய தற்குறித்தனம்.
ம். அவர் எங்களை தற்கூரின்னு சொல்லாதீங்கன்னு வேற சொல்லியிருக்கிறாரு.
அதான் சார், நீங்க ஒரு விஷயத்துல நான் உங்களை கேட்கிறேன், கொள்கைன்னா என்ன சார், அரசியல்னா என்ன சார்?
ம் ம்
கொள்கை தான் சார் அரசியல், அரசியல் தான் சார் கொள்கை.
ம் ம்
சப்போஸ் உங்க அரசியல் மாறுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்க கொள்கையும் மாறும்.
ம் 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 ம்
ரைட்டுங்களா? வண்டியை லெஃப்ட்ல எடுத்தா பாடி முன்னாடி கண்ணாடி மட்டும் வராது, பின்னாடி இருக்க கண்ணாடியும் சேர்ந்து மாறும். உங்க அரசியல் மாறும்போது ஆட்டோமேட்டிக்காக கொள்கை மாறும்.
ம்
இன்னைக்கு வந்து பிஜேபி ஆதரவாளராக இருக்கீங்க, நாளைக்கு வந்து பிஜேபி எதிர்ப்பாளராக மாறுறீங்க, அது அரசியல்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அப்போ உங்களுடைய சனாதன ஆதரவாளராக இருந்து சனாதன எதிர்ப்பாளராக மாறுறீங்க, இல்லை சனாதன எதிர்ப்பாளராக இருந்து சனாதன ஆதரவாளராக மாறுறீங்க.
ம்
அதானே பிஜேபி சனாதனத்தை ஆதரிக்கக்கூடிய கட்சி தானே. அப்போ நீங்கள் அரசியல் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து கொள்கை முடிவுகளில் பிரதிபலிக்குமா இல்லையா?
ம்
அப்போ நீங்க இது ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்கிறீங்கன்னா நீங்க ரெண்டுத்துல பத்துன்னு தெளிவும் இல்லாத ஆளு.
ம்
இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, தேசிய ஜனநாயக புரட்சி அப்படின்றது வந்து பாராளுமன்றங்கள் மூலமா புரட்சி ஏற்படுத்துறது, இதுதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
ம்
மக்கள் ஜனநாயக புரட்சி இது வந்து பெருமுதலாளிகளை எதிர்த்து தொழிலாளி வர்க்கம் விவசாயி வர்க்கம் ரெண்டுத்தையும் சேர்த்து செய்யக்கூடிய புரட்சி மக்கள் ஜனநாயக புரட்சி.
சோஷியலிசம். சோஷியலிசம். ம்
இது வந்து சிபிஎம்.
ம்
தரகு முதலாளித்துவ புரட்சி, தரகு முதலாளிகளை எதிர்த்து ஆயுதம் தாங்கி போராடி புரட்சி பண்றது, இது புதிய ஜனநாயக புரட்சி, இதுதான் எம்எல்.
ம்
தான் சார் கொள்கை. அப்போ நீங்க யாரு எப்படி டிஃபைன் பண்றீங்க ஒவ்வொருத்தரையும், அதுதான் சார் கொள்கை. அந்த கொள்கைக்கு ஏற்ற மாதிரி தான் சார் அரசியல் இருக்கும். ரைட்டுங்களா? சிபிஐஎம்எல் வந்து ஆயுதங்கள் தாங்கி போராடும் போது சிபிஎம்மும் சிபிஐயும் சிபிஐஎம்எல்லோட சேர்ந்ததே கிடையாது.
ம்.
சுத்தமா சேராது.
ம்.
இவங்களை வந்து பாராளுமன்றம் பன்றிகளின் தொழுவம்னு எழுதுவான் எம்எல்ஏ.
ம்.
அதை வந்து மார்க்சிஸ்டுகள் வந்து பாராளுமன்றத்தில் டேக் பார்ட் பண்ணுவாங்க.
ம்.
சிபிஐக்காரன் என்ன சொல்லுவான், பாராளுமன்றம் மூலம்தான் புரட்சியே வரும்ன்றான்.
ம்.
இவங்க வந்து புரட்சி வந்து ஆயுதம் தாங்கிய புரட்சி, மக்கள் புரட்சின்றது சிபிஎம்.
ம்.
சிபிஐஎம்எல் வந்து தரகு முதலாளித்துவம். இவங்கெல்லாம் நிலப்பிரபுக்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்த ஒரு முதலாளி, அவன் தான் தரகு, அவனோட சேர்ந்து இருக்காங்க.
ம்.
இது வந்து இந்த ஏற்பாட்டை வந்து ஒரு ஆயுத புரட்சி மூலமா தூக்கி எறிஞ்சிட முடியும். ஆயுதங்கள் ஏந்தி மக்களை போராட வைக்கிறது மூலமா தூக்கி எறிந்து விட முடியும். இதுதான் நக்சல். இன்னைக்கு வரைக்கும் ஆயுதங்கள் ஏந்தி போராடிக்கிட்டு இருக்கான நக்சல் அவனுடைய கொள்கை தான். அப்போ கொள்கைனா என்னன்னு தெரியுதா? இதுதான் கட்சி திட்டம். அதுக்கப்புறம் அமைப்பு சட்டம். எம்ஜிஆர் சொல்றார் இல்லையா, அமைப்பு சட்டம்.
ம்.
நீங்க வந்து ஒரு பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணும்னா நீங்க வந்து கட்சி உறுப்பினர்கள் மூலமா தான் தேர்ந்தெடுக்க முடியும். அது அமைப்பு சட்டம். எங்க தவெக அமைப்பு சட்டம்? எங்க கட்சி திட்டம்? எங்க கொள்கை அறிக்கை? பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் கொள்கைன்னு கட்சி ஆரம்பிச்சு 3வது வருஷத்துல ஒரு அரங்க கூட்டத்துல சொல்றதுதான் கொள்கையா சார்? கொள்கைன்னா எப்படி வகுக்கப்படணும்? இப்போ பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து, அவங்க கொண்டு வந்த சனாதனத்தை எதிர்த்து தொடங்கப்பட்டதான் திராவிட இயக்கம்னு TM Nair வந்து பேசுறாரு, ரைட்டா?
ம்.
அந்த கொள்கை தான் வந்து ராபின்சன் பூங்காவில் திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்படும் போது ஏற்றுக்கொள்ளப்படுது. திமுகவோட அனைத்து கொள்கைகளையும் ஏத்துக்கிறவர் தான் எம்ஜிஆர். அவர் கூடவே சேர்த்து அண்ணாயிசம்ன்றார், சோசியலிசம்ன்றாரு. திமுகவுடைய அனைத்து கொள்கைகளையும் ஏத்துக்கிட்டு தன்னுடைய பேருக்கு முன்னாடி அண்ணான்னு போட்டுக்கிட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு வர்றவர் தான் எம்ஜிஆர்.
திராவிட முன்னேற்றம்.
அப்ப திமுக கொள்கைகள் தான். இப்போ நீங்க வரீங்களே, நீங்க வந்து திமுக கொள்கைகள் சம்பந்தமா உங்களுடைய பார்வை என்ன? காங்கிரஸ் கொள்கைகள் சம்பந்தமா உங்க பார்வை என்ன? ரைட்டா? பெரியாரை வந்து நாங்க கொள்கை தலைவரா ஏத்துக்கிறோம்னா பெரியாரோட எல்லாத்தையும் ஏத்துக்கிறீங்களா? அப்ப நீங்க ஒரு இக்கனா வைக்கிறீங்க அங்க. என்ன, கடவுள் மறுப்பை தவிர எல்லாத்தையும் ஏத்துக்கிறோம்னு ஒரு இக்கனா வைக்கிறீங்க.
கடவுள் மறுப்பை தவிர மத்த எல்லா கொள்கையும் ஏத்துக்கிறோம்.
அது எந்த இடத்துல இருந்து வைக்கிறீங்க? ஏன் வைக்கிறீங்க?
ம்.
அதுக்கான விளக்கம் என்ன?
ம்.
அதானே சார் கொள்கை அறிக்கை.
ம்.
பெரியார் எல்லா நல்லதையும் சொல்லி கொண்டு வந்தார், எல்லா விஷயத்தையும் நன்றாக கடைபிடித்தார், இடஒதுக்கீட்டுக்காக போராடினார், சனாதன தர்மத்தை எதிர்த்து போராடினார், எல்லாம் செய்தார். ஆனால் அவர் கடவுளை நிந்தித்தார். கடவுள் நம்பிக்கை என்பது மக்கள் மத்தியில் ஆழமாக வேரூன்றிய நம்பிக்கை. உழைப்பாளி மக்கள் தங்களுடைய களைப்பை மறப்பதற்கு, தங்கள் கவலையை மறப்பதற்கு அவர்கள் கடவுளை நம்புகிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கடவுளை பின்பற்றுகிறார்கள். இந்து மதத்தின் ஜாதி ஆதிக்கங்களில் பாதிக்கப்பட்ட மக்கள் அதிலிருந்து வெளியேறி வருவதற்கு கிறிஸ்தவ மதம் என்கிற கடவுளை அவர்கள் ஏற்றார்கள். எல்லா பணக்காரனும் ஏழையும் ஒன்று, அனைவரும் சமம் என சொல்லும் இஸ்லாம் மதத்தை அனைவரும் ஏற்றார்கள். ஆகவே கடவுளை ஏற்பதிலேயே வர்க்க வேறுபாடுகள், வர்ண வேறுபாடுகள், மற்ற விஷயங்கள் எல்லாம் இருப்பதால் பெரியாரின் இந்த கொள்கை எங்களுக்கு பொருந்தாது, பெரும்பான்மை மக்களின் விசுவாசத்துக்கு பொருந்தாது. அதனால்தான் வாக்குகள் திராவிட இயக்கத்துக்கு போட்டாலும் வீட்டிலே கடவுள் சிலையை வைத்திருக்கக்கூடிய தமிழன் இன்றளவிலும் இருக்கிறான். ஆகவே நாங்கள் கடவுள் நம்பிக்கையை ஆதரிக்கிறோம். இவ்வளவு விளக்கம் வேணும் சார்.
இதை நீங்க கொடுத்தீங்கன்னா அவர் படிச்சிருவார் சார். இதை நீங்க எழுதி கொடுத்தீங்கன்னா அவர் அடுத்த மீட்டிங்ல படிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். அரங்கத்திற்கு வந்திருந்து எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி சார்.
வணக்கம். வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.